الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا وادعوا شهداءكم من دون الله إن كنتم إن كنتم صادقين. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار فاتقوا النار التي وقودها الناس والحجارة فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இத்தாலியில் மத்திய மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள பாம்பைங்கிற ஒரு ஊருங்க. இது கி கிமு எழுபத்தி ஒம்போதில் அந்த அது பக்கத்தில் ஒரு எரிமலை இருக்குது. அந்த மத்திய தரைக்கடல் அந்த பாம்பை வந்து சவுத் இத்தாலி. ஏன்னா எழுபத்தி ஒம்பது ஏடி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன் எழுபத்தொம்போது ஏடியில் அந்த எரிமலை வந்து வெடிக்குது. எரிமலை வெடிச்சிச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கிலோமீட்டர் என்ன தூரத்துக்கு வந்து அந்த எரிமலை சாம்பல் சாம்பல் வந்து என்ன செய்யணும்னா அந்த ஊரையே என்ன செய்யணும்னா மூடிடுது. எழுபத்தொம்போதில் அந்த ஊரை விட்டு வெளியே போகிறார் ஒரு ஆள், திரும்ப வந்து பார்க்குறாரு ஊரை காணோம். ஒரு செப்பு பட்டயம் மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. அந்த பட்டயத்தை வச்சு இத்தாலி அரசாங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் அந்த ஊரை தோண்டுது. அந்த ஊர் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு மலைப்பகுதி மாதிரி இருக்குது. தோண்டுன்னு அவ்வளவு வந்து எரிமலை சாம்பல்கள். என்ன அந்த எரிமலையுடைய வெடிப்பு வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு பாறை தானே. அது பாறையோட தன்மை எப்படின்னு சொன்னாங்க, பாறையை வந்து சூடு பண்ண லேட்டாகும், ஆனால் சூடாயிருச்சுன்னா ஆறுறதுக்கு லேட்டாகும் பாறை. அப்போ அந்த எரிமலை சாம்பல், அந்த பாறையுடைய அந்த எரிமலை சாம்பல் வந்து என்ன செய்யணும், அந்த ஊரையே மூடிடுது. அந்த மிகப்பெரிய ஒரு அழிவு கிட்டத்தட்ட அந்த சொல்கிறாங்க முப்பத்தி மூணு கிலோமீட்டர் உயரத்தில் வந்து அந்த ஊரே அந்த கம்ப்ளீட்டாக மூடிடுது. அப்போ வந்து எந்த தகவல் தொடர்பு இல்லை இல்லை அது ஒரு தனி ஒரு ராஜ்யமாக இருந்திருக்கு. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா அதை பற்றி எதுவும் கண்டுபிடிக்கல, அதை பற்றி தகவல்களும் இல்லை. அந்த செப்பு பட்டயத்தை வச்சு அந்த இத்தாலி அரசாங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் தோண்டி எடுக்குது அந்த ஊரை. அந்த ஊர் ஒரு மிகப்பெரிய கட்டளை கடையில் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஊரில் வந்து அப்போலாங்கிற ஒரு சிலையை என்ன செய்யறாங்கன்னா வணங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஊரில் வந்து உபச்சார விடுதிகள் வந்து அதிகமாக இருந்திருக்கு. குடி கூத்து கும்மாளம் எல்லாம் ஒரு அந்த காலத்தில் எப்படி அமெரிக்கா இங்கிலாண்டுலாம் இருக்கோ அந்த மாதிரி அந்த நாடுகள் இருந்திருக்கு. இந்த இது வந்து ஒரு விளம்ப இது மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. அந்த என்ன நடந்துச்சுங்கிறத வந்து ஒரு வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் இருந்துச்சு, அதை நான் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த சாம்பல் வந்து ஊரே மூடிடுதுங்க. எப்படின்னு சொன்னால் அந்த எரிமலை சாம்பல் வந்து என்னென்னு சொன்னால் பாறையுடைய துகள்கள் பயங்கர ஹீட்டாக இருக்கும். அப்போ மனிதனை மூடுனவன் என்ன செய்யணும், ரெண்டாயிரம் வருஷம் வந்து அந்த எரிமலை சாம்பல்லே கடந்து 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 அவர் இறந்துடுறாரு. ஆனால் உடம்பு பூரா பாருங்கள் அப்படியே இரும்பு மாதிரி போச்சு உடம்பு. அப்போ இந்த இந்த இப்போ தோண்டி எடுத்துகிட்டு இதெல்லாம் வந்து இந்த நே நேப்ளஸ் மியூசியம், இத்தாலி பக்கத்தில் நேப்ளஸ்ங்கிற சிட்டியில் மியூசியத்துலையும் இருக்குது. இப்போ பாம்பேயிலேயே வந்து இந்த பாடிகளையெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா சுற்றி பார்க்க போனீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சின்ன புள்ள வந்து தாயோட படுத்து கிடக்கு, ஒரு ஆள் கடையில் உட்காந்துருக்காரு, அதோட கல்லாயிடுறாரு, பாடி வந்து கம்ப்ளீட்டாக கல்லாயிருச்சு. இதை பற்றி திருக்குரான் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், திருக்குரான் வசனங்களில் இந்த வ தண்டனையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்னன்னு சொன்னால், அது நரகத்தினுடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களும் தான். அப்போ ந ந- நரகத்துடைய எரிபொருள் மனிதன் கற்களும், அதை வந்து இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா காமிச்சிருக்கான். அப்போ நாளைக்கு வந்து மனிதன் நரகத்துக்கு போனான்னு சொன்னால் அங்கே அவனுடைய தண்டனை எதுன்னு சொன்னால் அவனுடைய து உடம்பும் அந்த ந பாறைகளுடைய சூடு தான் தண்டனை. இப்போ இந்த உலகத்தில் மனுஷன் செத்துடுறான், ஆனால் மறுமையில் வந்து சாவ மாட்டான். அந்த தண்டனையை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே காமிச்சிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ திருக்குரானில் திருக்குரான் வந்து ஏக இறைவனுடைய வார்த்தைங்க. வானம் பூமி அனைத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் தான். அவன் அரபியில் அல்லாஹுங்கிறோம், தமிழில் கடவுளுங்கிறோம், இங்கிலீஷில் காடுங்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் கடவுளை குறிக்கக்கூடிய பொதுவான பேர் இருக்கும். அந்த பொதுவான பேருக்கு வந்து யாரும் என்ன செய்ய முடியாது, உருவம் கொடுக்க முடியாது. கடவுளுக்கு கொடுக்க முடியுமா? காடு காடுங்கிற பேர் கொடுக்க முடியுமா? பகவானுக்கு கொடுக்க முடியுமா? அல்லாஹ். இது ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் கடவுளை குறிக்கக்கூடிய பொதுவான பேர். அது இறைவன் ஒருவனாக தான் இருக்கும். அந்த இறைவன் தான் வானம் பூமி அனைத்தையும் படைத்தவன். அந்த இறைவனை அரபியில் அல்லாங்கிறான். என்ன முதல் மனிதர் ஆதமை வந்து இறைவன் வந்து என்ன தட்டினால் ஓசை வரக்கூடிய களிமண்ணில் படைக்கிறான். பல இறை தூதர்களை வந்து இறைவன் அனுப்புகிறான். தமிழ்லேயும் வந்திருக்கலாம் இறை தூதர்கள், அதை பற்றி நம்ம சரித்திரங்கள் தெரியாமல் இருக்கலாம். இறுதியாக வந்த இறை தூதர் வந்து முழு மனித சமுதாயம் அனுப்பப்பட்ட இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு அனுப்பப்பட்ட இறைவனால் கொடுக்கப்பட்ட வேதம் வந்து திருக்குரான். அந்த திருக்குரானில் அல் பக்ரா அப்படிங்கிற அத்தியாயத்தில், பசுமாடு அப்படிங்கிற அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனத்தில் அந்த அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். அப்போ நரகத்தினுடைய வந்து எரிக்கட்டைகள், அதாவது நம்ம வீட்டில் வந்து அடுப்பில் அந்த காலத்தில் வந்து எரிக்கட்டு இப்போ கேஸாக இருக்குது, அந்த காலத்தில் விறகாக இருக்கும். இப்போ நரகம் நரகம் வந்து மிக பிரம்மாண்டமானது நரகம். நரகங்கிற லட்சக்கணக்கான மக்கள் அதில் என்ன செய்கிறாங்க, கிடக்க போகிறாங்க. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை திரும்ப இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புவான். அந்த வாழ்க்கையில் படைச்ச இறைவனை யார் வணங்கியிருந்தாங்களோ அவனுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்த மக்கள் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போவாங்க. பாக்கி எல்லாம் போராட்டம் நரகம். அந்த நரக நரக தண்டனை பற்றி தான் இறைவன் இந்த வசனத்தில் சொல்கிறான். என்னன்னா அந்த மனிதர், அதாவது நரகத்துடைய எரிபொருள்கள் வந்து மனிதர்களும் கற்களும். இந்த வசனத்தில் உள்ள விஷயத்தை இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா வந்து நடத்தி காமிச்சிருக்கான். இங்கேன்னு சொன்னால் இத்தாலியில் பாம்பைங்கிற இடத்துல கிமு, அதாவது இயேசு பிறப்பதுக்கு எழுபத்தொம்போதாவது வருஷத்துக்கு முன்னால் இத்தாலி பக்கத்தில் அந்த மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள ஒரு ஏரியா பாம்பைங்கிறது, ஒரு எரிமலை வெடிக்குது. வெடித்து அது முப்பத்தி மூணு என்ன செய்யுது கிலோமீட்டருக்கு, அதாவது முப்பத்தி மூணு மீட்ரு ஹைட்டில் மீட்ரு ஹைட்டில் அதாவது பதினஞ்சு கிலோமீட்டருங்கிறாங்க. முப்பத்தி மூணு மீட்ரு அதில் அடுத்து வரும். அந்த ரியல் ரியல் வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். அந்த அளவுக்கு என்ன செய்யணும், ஒரு ஊரே என்ன செய்யணும் மூடிடுது. அந்த எரிமலை வெடிப்புங்கிறது என்னென்னா பாறையோட துகள்கள் எல்லாமே பாறை தான், விறகு கிடையாது, எல்லாம் பாறை பாறை துகள்கள் வந்து அந்த ஊரையே மூடிடுது. மூடி என்னன்னு சொன்னால் அந்த கிட்டத்தட்ட அந்த ஊருங்கிறது அப்படியே கம்ப்ளீட்டாக மூடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு இத்தாலி அரசாங்கம் தோண்டி எடுத்திருக்கு. அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் என்னன்னு சொன்னால் அந்த எரிமலை சாம்பலால் என்ன செஞ்சாங்கன்னா கல்லாக போயிட்டாங்க, அதாவது கல் மாதிரி போயிட்டாங்க. அந்த அதாவது இந்த உலகத்தில் செத்துடுறாங்க, ஆனால் மறுமையில் வந்து சாவ மாட்டாங்க. அதுதான் நரகத்தில் வந்து மனுஷன் வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான். அப்போ இங்கே செத்துறனா முடிஞ்சு போச்சு, ஆனால் அங்கே வந்து சாவு கிடையாது. அப்போ அந்த தண்ட நரகத்தினுடைய எரிபொருள் மனிதரும் கற்பலும் கற்களும் கொண்ட தண்டனையை வந்து இந்த உலகத்தில் எல்லாம் காமிச்சிருக்கான். அதை சம்மந்தமாக வீடியோ தான் சொல்ல பாருங்கள்.
யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமான பாம்பி இடிபாடுகள், கிபி எழுபத்தொன்பதில் வெசுவியஸ் மலையின் வெடிப்பால் உருவாக்கப்பட்டது, இது எரிமலை சாம்பல் அடுக்குகளின் கீழ் நகரத்தை புதைத்து, பதினெட்டாம் நூற்றாண்டில் மீண்டும் கண்டுபிடிக்கும் வரை பல நூற்றாண்டுகளாக பாதுகாத்தது. பாம்பீயின் வரலாற்றைப் பற்றிய விரிவான பார்வை இங்கே. ஒன்று. செழிக்கும் ரோமன் நகரம். வெடிப்பதற்கு முன், பாம்பி ஒரு செழிப்பான ரோமானிய நகரமாக இருந்தது, பணக்கார குடிமக்களுக்கான பிரபலமான ரிசார்ட், நேர்த்தியான வீடுகள், வில்லாக்கள் மற்றும் பரபரப்பான தெருக்கள். இரண்டு. வெசுவியஸ் மலையால் அழிவு. மூன்று. சாம்பலின் கீழ் பாதுகாப்பு. எரிமலை சாம்பல் மற்றும் குப்பைகள் விரைவாக நகரத்தை புதைத்து, பல நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க நிலையில் பாதுகாக்கப்பட்டது. நான்கு. மீள்கண்டுபிடிப்பு மற்றும் அகழ்வாராய்ச்சி. பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில், பதினெட்டாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட அகழ்வாராய்ச்சியுடன் பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மீண்டும் கண்டுபிடிக்கப்படும் வரை, சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக நகரம் பெரும்பாலும் மறக்கப்பட்டது. ஐந்து.
தொல்பொருள் தளம், இந்த தளம் விரிவாக அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது, வீடுகள், தெருக்கள், பொது கட்டிடங்கள் மற்றும் வெடிப்பின் போது இறந்தவர்களின் நிலைகள் உட்பட ரோமானிய வாழ்க்கையின் தனித்துவமான ஸ்னாப்ஷாட்டை வெளிப்படுத்துகிறது. ஆறு. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம், பாம்பீ இப்போது ஒரு புகழ்பெற்ற தொல்பொருள் தளம் மற்றும் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக உள்ளது, இது ரோமானிய கலாச்சாரம் மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. ஏழு. வெசுவியஸ் எரிமலை வெடிப்பு, இந்த வெடிப்பு முப்பத்து மூன்று கிலோமீட்டர் இருபத்தொன்று மைல் உயரத்திற்கு கற்கள், சாம்பல் மற்றும் எரிமலை வாயுக்களின் மேகத்தை வெளியேற்றியது, உருகிய பாறை மற்றும் தூள் தூளாக்கப்பட்ட பியூமிஸ் வெடித்தது. உயிரிழப்பு, நச்சு வாயுக்கள், சாம்பல் மற்றும் எரிமலை துகள்களால் மூச்சுத் திணறல் காரணமாக இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் பாம்பீ மற்றும் ஹெர்குலேனியத்தில் சுமார் இரண்டாயிரம் பேர் இறந்தனர். அசாதாரண உண்மைகள், பாம்பீயிடம் "எரிமலை" என்ற வார்த்தை இல்லை, குடிமக்களுக்கு பெரிய பற்கள் இருந்தன, விபச்சார விடுதிகள் பொதுவானவை, கிராஃபிட்டி மிகவும் பொதுவானது, மேலும் அது முதலில் கிரேக்க மொழியில் இருந்தது. துரித உணவு கலாச்சாரம், பாம்பீயில் சுமார் எண்பது தெர்மோபோலியாக்கள் கொண்ட ஒரு சுவாரஸ்யமான துரித உணவு கலாச்சாரம் இருந்தது, அன்றைய மெக்டொனால்ட்ஸ், இது சூடான உணவு மற்றும் பானங்களை வழங்கியது. மற்றும் லுபனாரே, லுபனாரே என்பது ஒரு விபச்சார விடுதியின் இடிபாடுகள் ஆகும், இது வழங்கப்படும் சேவைகளை சித்தரிக்கும் வெளிப்படையான ஓவியங்கள்.